Friends, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். கோலா உருண்டை செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இரநூத்தம்பது கிராம் கொத்துக்கறி, வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அஞ்சு அஞ்சு பெரிய பச்சை மிளகாய், அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், பன்னெண்டு பெரிய பல் பூண்டு பன்னெண்டு, மஞ்சத்தூள், உப்பு, கசகசா பதினஞ்சு கிராம் எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலை நூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பொட்டுக்கடலையும் கசகசாவும் தான் ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே கரெக்டாக போடலைன்னா உருண்டை பிடிக்க வராது. அதனால் வந்து கசகசாவும் பொட்டுக்கடலையும் கரெக்டாக போட்டுக்கோங்க. செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. பூண்டையும் நறுக்கிக்கணும். பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கி வச்சுட்டேன். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியதான் சேர்க்கலாம். எடுத்துக்கிட்டது. இப்போ இந்த பாருங்கள், கொத்துக்கறி எடுத்துருக்கேன். இந்த கொத்துக்கறியில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா ஒன் பை ஒன் சேர்க்க வேண்டியெல்லாம் சேர்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, கசகசா, தேங்காய். இப்போயே உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் இப்போ வந்து கோலா உருண்டைக்கு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேரும். அப்போ வந்து உருண்டை பிடிக்க வராது. அதனால் வந்து இப்போயே கொஞ்சம் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நைஸாக அரைக்கணும், நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். ஏன்னா வெங்காயத்தில் உள்ள தண்ணியே போதும். அதனால் வந்து தண்ணியை ஊற்றாம தான் அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா இங்கே வாங்க, நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கணும் கெட்டியாக. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக உருண்டை பிடிச்சிக்கலாம்.
நான் பாருங்கள் இந்த அளவுக்கு உருட்டியிருக்கேன். இது மாதிரி உருட்டி உருட்டி வச்சிடலாம். நான் எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா உரு உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் வந்து நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். எப்படி பொரிக்கலான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வந்து போட்டு போட்டோன்னே என்ன பண்ணணும், ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு தான் வந்து இது பண்ணணும். ஏன்னா வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே உள்ள கோட்டிங் மட்டும்தான் இதாகும், உள்ளே வந்து வேகாது. அதனால இது ஸ்லோ குக்கிங் தான். அதனால் வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து பொரிக்கணும். இதை பாருங்கள், இது பொரிச்சோடனே நான் எடுத்து காட்டுறேன். பாருங்க, ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நல்லா பாருங்கள், ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா உள்ளே வெந்திருக்கும், வெளியவும் நல்லா வெந்திருக்கும். அதனால் ஸ்லோவாக வச்சு சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye, thank you.